Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பண்ணை வீட்டுடன் புதுசாக கட்டின வீட்டோட 1 ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்துருச்சுங்க. பாருங்க, வீடு வந்து ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிக்கு பக்கத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே பாலை வந்துடுச்சுங்க. பாருங்க, காய் பிடிச்சிருச்சுங்க. 1 ஏக்கர் அளவாக தனி போர்வெல்லுங்க, தனி ஃப்ரீ இபி சர்வீஸு, தனி தொட்டிங்க, எல்லாமே வந்து தனிங்க, எதுவுமே வந்து கூட்டு கிடையாதுங்க. வீடு பாருங்க, அப்படியே வீடு வந்து ஒரு ஆர்சி வீடுங்க. ஃபேமிலி குடியிருக்கலாமுங்க. 1 ஏக்கரா வந்து சமசதுரமாக வருங்க. இதான் வீடுங்க. நல்லா ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்துடுச்சுங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே இதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. மூயவே மூயாதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, 1 ஏக்கரா தென்னந்தோப்பு வீட்டோடு அந்த மாதிரி வேணும், எல்லாம் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான ஐட்டம்ங்க. உங்களுக்கு போர்வெல் தொட்டி எல்லாமே வீடியோவில் காமிக்கிறேங்க. மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஈல்டில் இருக்குதுங்க. ஈல்டு வந்துருச்சுங்க. ஒரு சில மரங்கள் வராமையும் இருக்குதுங்க. 1 ஏக்கர் அளவாக ஸ்மால் பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாமுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. தென்னை மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில பல வகையான செடிகளும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா சப்போட்டா வருங்க, லெமன், பாருங்க. இது வந்து கொய்யா மரம்ங்க. ஒரு சில மரம் வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து வச்சுக்கிறாங்க. இது வந்து நெல்லி. சூப்பரான சமசதுரம் வரும். சூப்பரான தோப்புங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. எல்லாமே கரெக்டுங்க. இது வாஸ்துப்படி இருக்குதான்னு நிறைய கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி தான் இருக்குங்க. பாருங்க, ஜலமூலையில் தொட்டி போர்வெல் வந்து ஜலமூலையில் இருக்குங்க. பாருங்க, போர்வெல்லில் வந்து தண்ணி விழுந்துட்டு இருக்குது பாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 போர்வெல் இருக்குங்க. ஒரே ஒரு போர்வெல் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதே வந்து போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குங்க.
இது வந்து போர்வெல்லுங்க, தொட்டி, அப்படியே EB service காமிக்கிற வீடியோவை பாருங்கள். இது EB சர்வீஸுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக வருங்க. ஒட்டு மாதிரிக்கு வரும், வில்லேஜ் ஒட்டு மாதிரிக்கு. நம்ம லேண்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடு இருக்குங்க. நீங்கள் புதுசாக ஒரு லேண்டை வாங்கி farmhouse பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதையவே வாங்கிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே வெறும் பூமி வாங்கி ரொம்ப எல்லாமே செலவு பண்ணி தான் நீங்கள் farmhouse setup பண்ணணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்களே பண்ணி வச்சுட்டாங்க. இதனோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேங்க. 1 ஏக்கராங்க, எல்லா வசதியும் இருக்குதுங்க. சூப்பரான ஐட்டம்ங்க. இதனோட ப்ரைஸ் வந்து அவங்க வந்து 78 லட்சம் சொல்கிறாங்க. பேசும்போது ஒன்று ரெண்டு கம்மியாகுங்க, ரொம்ப கம்மியாகாதுங்க. வீடியோவில் சொன்னது உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நேரடியாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே பேசலாமுங்க. ஒரு சில லேண்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. தேர்டு பார்ட்டிக்கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குங்க. இது வந்து டைரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே பேசிக்கலாமுங்க. டைரக்ட் பார்ட்டிங்க. நீங்கள் ஒரு ப்ளைன் பூமி இந்த ஏரியாவில் வாங்கினீங்கன்னா 45-50 லட்சம் வருங்க. ஒரு இந்த வீடு இந்த மாதிரி வீடு கட்டணுன்னா ஒரு 25 லட்சம் வருங்க. ஒரு EB service நீங்கள் வாங்கணுன்னா 3 லட்சம் வருங்க. போர் ஓட்டு தொட்டி கட்டணுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் அந்த மாதிரி வருங்க. எல்லா காஸ்ட் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு farmhouse setup பண்ணுறதுக்கு இதை விட ஜாஸ்தி தான் வந்து உங்களுக்கு செலவு வருங்க. நீங்கள் அதைய farmhouse பண்ணுற மாதிரி நான் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூமி வாங்கலாங்க. எல்லாமே ஆல்ரெடி இருக்குங்க, எல்லாம் செட்டப்பாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரடியாக பார்க்கலாமுங்க. நீங்கள் நேரடியாக டைரெக்டாக ஓனர் கூடயே பேசலாமுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நோட் பண்ணிங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.